கடும் கோபத்தில் edapadi பழனிசாமி, அதிர்ச்சியில் அதிமுக தலைவர்கள். இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் இங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது எம்ஜிஆரால் தோற்றுவிக்கப்பட்டு ஜெயலலிதா அம்மையாரால் கட்டி காப்பாற்றப்பட்ட மிகப்பெரிய ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை தற்போது edapadi பழனிசாமி வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வழிநடத்தலை தடுப்பதற்கு தான் ஏகப்பட்ட விஷக்கிருமிகள் வெளியிலிருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் சமீபத்தில் கூட பாத்தீங்க அப்படின்னா பாஜகவுடன் கூட்டணி என்பது இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காண்டி edapadi பழனிசாமியை தற்குறி அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் செய்திருந்தார் நமது பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர். அதற்கு அதிமுகவின் சார்பாக கடுமையான எதிர்ப்புகளையும் தெரிவிச்சிருந்தாங்க, வழக்குகளும் பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இன்னொரு புறத்திலே திமுக அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தாம் ஜெயித்து ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்ப இருந்தே வேலைப்பாடுகளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா sasikala அம்மையாராகட்டும், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த மூன்று நபர்களுமே அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதன் ஒன்றிணைவதன் காரணமாக edapadi பழனிசாமியுடைய செல்வாக்கை நாம் குறைத்து விட வேண்டும், அதிமுக நம் பின்னால் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி தற்போது சுற்றுப்பயணம் செய்யறாங்க. ஏகப்பட்ட வேலைப்பாடுகளையும் பார்க்கறாங்க. இதுல ஓபிஎஸ் பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவோ போராட்டங்கள் பண்ணி பார்த்தார். போராட்டத்தின் முடிவில் தோல்வி என்பது ஓபிஎஸ்க்கு நிரந்தரமாக கொடுக்கப்பட்டு விட்டது. அதன் காரணமாக ஓபிஎஸ் உடைய ஆதரவுகள் பூராமே பாத்தீங்கன்னா தற்போது தனி அணியை உருவாக்கி இருக்கிறார். சரி, இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு புறத்தில் இருந்தாலுமே கடும் கோபத்தில் இருக்கிறாராம் edapadi பழனிசாமி. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுக மாவட்ட செயலாளர் மீது இபிஎஸ் கடும் கோபத்தில் உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பாஜக கூட்டத்தில் இபிஎஸ் குறித்து அண்ணாமலை மிக மோசமாக விமர்சித்திருந்தார். இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதற்கு அதிமுக தலைவர்கள் அதிகம் எதிர்வினையாற்றவில்லை. ஒரு சில தலைவர்களே கண்டனம் தெரிவிக்க சில மாவட்டங்களில் மட்டுமே போராட்டம் நடந்திருக்கு நடந்திருக்கிறது. ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் இதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய விதமாக எந்த விதமான போராட்டங்களும் நடக்கவில்லை. அதனால்தான் edapadi பழனிசாமி அவர்கள் ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் மீது கடுமையான கோபத்தில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இது குறித்து நடவடிக்கை எடுக்கவும் தயாராக இருக்கிறாராம் edapadi பழனிசாமி அவர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் அதிமுகவில் அடுத்து என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.